பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக திருச்சியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பெண்கள் கலந்து கொண்டனர். பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக திருச்சி உழவர் சந்தை மைதானத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் மாநில தலைவர் ஃபக்கீர் முகமது அல்தாஃபி முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டனர். ஷரியத் சட்டமே இஸ்லாமிய பெண்களுக்கு முழு பாதுகாப்பு அளிப்பதாகவும் பொது சிவில் சட்டம் என்பது இஸ்லாமிய பெண்களின் உரிமையை பறிக்கும் சட்டம் எனவும் கோஷங்களை அவர்கள் எழுப்பினர். மேலும் பொது சிவில் சட்டம் இந்தியாவுக்கு சாத்தியமற்றது எனவும் பலதார மணத்தை சட்டப்பூர்வமாக ஆக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஏழு தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. கோவை மாவட்டம் அனைத்து ஜமாத்கள் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக ஷரியத் சட்ட பாதுகாப்பு மாநாடு கோவை ஆத்துப்பாலம் பகுதியில் நடைபெற்றது. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய பொதுச் செயலாளர் காதர் மொய்தீன், மனிதநேய மக்கள் கட்சி மாநில தலைவர் ஜவாஹிருல்லா, எஸ்டிபிஐ மாநில தலைவர் தெக்லான் பாகவி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தங்கள் கூட்டமைப்பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கொல்கத்தாவில் வரும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் நடைபெறவுள்ள அனைத்திந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரிய கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் எனவும் ஜவாஹிருல்லா தெரிவித்தார்.
பல்வேறு சமூக.